வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் முருங்கைக்காய் கொல்லையிலேருந்து பறிச்சுக்கிட்டு வந்திருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள், முருங்கைக்காய் நல்ல சதக்காயாக இருக்குது. அதனால இன்றைக்கி அருமையாக ஒரு கிரேவி செய்வோம், வாங்க பார்க்கலாம். இந்த பாருங்க கீரை பச்சை பச்சேர்னு பச்சை பச்சேர்னு நல்ல கீரை,
கீரை பாருங்கள், நல்லா கீரையாக இருக்குது பாருங்கள், நல்லா தழு தழுன்னு. ஆமாம், இந்த மாதிரி கீரை தான் கிடையிறதுக்கு நல்லா வரும். இந்த மாதிரி பிஞ்சு கீரையாக இருக்கணும்.
அருமையான கீரை. யாரோ இதை பறிச்சிருக்கிறோம் அழகா. இப்படி தான் அரியணும். இந்த மாதிரி அரிஞ்சு போட்டுக்கணும். இது போட்டு நீங்கள் விதம் விதமாக சமைப்பீங்க. எங்களுக்கு இதுதான் உடம்புக்கு ச சத்தானது. இது நல்ல பொருள், கொல்லையில் காய்ச்சது கொண்டுக்கிட்டு வந்து இந்த இன்னைக்கு கிரேவி செஞ்சு எப்படி ச சமைக்கிறோம்னு பாருங்கள்.
இன்றைக்கி கீரை கடையலும் முருங்கைக்காய் தொக்கும் தான்.
ஆமாம்,
இந்த மாதிரி தொக்கு செய்கிறதுக்கு இது மாதிரி முருங்கைக்காயாக தான் எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா சதை எடுக்கிறதுக்கு நல்லா வரும். நல்லா பெரிய காயாக சதை காயாக எடுத்துக்கிட்டோம்னா தான்.
ஆமாம், போதுமா, எல்லாத்தையும் அரிஞ்சாச்சுமா.
ம்
கீரையை நான் அரியிறேன், இதை கொண்டு அவிச்சு கொண்டுக்கிட்டு வா.
ம்
அலசி விட்டு அவிச்சு கொண்டா.
ம் சரி, இந்த உளுந்து கஞ்சியை குடிங்க. இங்க பாருங்க, உளுந்து கஞ்சி மத்தியான நேரத்துக்கு உளுந்து கஞ்சி
உளுந்து கஞ்சி அவ்வளோதும் உடம்புக்கு நல்லது. காப்பிக்கு பதில் உளுந்து கஞ்சி.
நல்லா வாசமாக நல்லாவும் இருக்கும் குடிக்கிறதுக்கு. இடுப்பு வலி, மூட்டு வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது உளுந்து கஞ்சி. நம்ம தான் உளுந்து பவுட்ரு எல்லாருக்கும் கொடுக்குறோமா, அதனால் மத்தியானம் மத்தியானம் நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு குடிச்சிக்கிறது.
ஆமாம், உங்கள் பேரை சொல்லி நாங்களும் குடிச்சுக்கிறது.
எல்லாரும் குடிக்கலாம், பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாரும் குடிக்கலாம்.
நிறையா போட்டிருக்கிற ஏலக்காய்
நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். வாங்க போய் அவிச்சிட்டு வந்துடுவோம்.
கொண்டு அவிச்சுக்கிட்டு கீரை எங்கே கொண்டா.
அப்புறம் அப்பா வர பா டீயை போட்டுக்கிட்டு வரோம் பாருங்க.
இப்போ தான் உளுந்து கஞ்சி குடித்தேன். அதுக்காட்டி பாலை காய்ச்சிக்கிட்டு வந்துட்டீங்களே.
அப்பா வந்தானே குடிச்சுவா உளுந்து கஞ்சி.
அப்பா தான் கொடுத்தாங்க.
கொஞ்சம் தான், ஒரே ஒரு
நீ கொஞ்சம் குடிக்கிறியாமா?
ம்,
பொழுதன்னைக்கும் டீயை குடிச்சு பித்தம் பண்ணிட்டு பாலாக காய்ச்ச சொன்னேன்.
நீங்கள் உளுந்து கஞ்சி குடிச்சீங்களா இல்லையாப்பா?
நான் முதலே குடிச்சிட்டு போயிட்டேன்ப்பா. குடிச்சிட்டு போய் தான் அம்மா டீ போட சொன்னிச்சு. டீ குடிக்க முடியாதுன்னு தான் பாலாக காய்ச்சி எடுத்துன்னு வந்தேன், சூடு போடாமல்.
ஆ,
சரி சரி குடிங்க. இந்த அடுப்பில் சாதம் வந்துக்கிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ளே போய் முருங்கைக்காயை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். முருங்கைக்காயை இது மாதிரி நல்லா அலசிட்டு போட்டுக்கலாம். இந்த சதையை எடுத்து கிரேவி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்லா மொத்த மொத்தமாக நல்லா காயாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
அந்த அடி அடியாக இருக்கும்பா முருங்கைக்காய் நல்லா தேய்ச்சாகணும்.
குச்சி குச்சாக இருந்ததுன்னா அதில் சதை ரொம்ப இருக்காதுல்ல, அதுக்காக முருங்கைக்காய் நினைகிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்குவோம்.
டீ குடி இவ்வளோ நோம்புல என்னமோ
அது வேகட்டும், ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும்.
தடிக்க முடியல.
மூடி வச்சுருவோம். அருவாமனை எடுங்க.
இது மாதிரி நாலு பல்லாரி எடுத்திருக்கேன். இதை இப்போ வந்து நைஸாக கட் பண்ணிக்குவோம். நம்ம வந்து தொக்கு மாதிரி தானே செய்ய போகிறோம், அதனால் நல்லா நைஸாக கட் பண்ணிக்கணும். தண்ணியில் போட்டு எடுத்துக்குவோம்.
கீரையை தண்டோடு தான் அரியிறேன் பாருங்க. நைஸாக தண்டோடு அரிஞ்சு போட்டால் நல்லா கடைஞ்சிடலாம்.
வேரை மட்டும் வெட்டிவிட்டு அரிஞ்சுக்கிறாங்க.
வேரை மாத்திரம்தான் வெட்டணும். இது பாருங்க எவ்வளோ வெட்டியிருக்கேன்னு. வேறு மட்டும்தான். நல்ல பிஞ்சு கீரை
எங்கள் ஊர் சைடு இந்த கீரை, கீரை தண்டு, வெண்டைக்காய் இதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா கொள்ளைக்காய் கிடைக்கும்.
இது கிடைக்காது.
கொள்ளைக்காயின்னா வயல் காய். சில பேர் கொள்ளை அப்படின்னு சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. கொள்ளைன்னா எங்கள் ஊரில் இந்த காய்கறி விளையிற நிலத்தையெல்லாம் கொள்ளை அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ஆமாம், நெல் விளையிறத தான் வயல்னு சொல்கிறது.
ஆமாம்,
காய்கறி விளையிறதெல்லாம் கொல்லை.
கொள்ளை அப்படி தான் சொல்லுவோம். நைஸாக கட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு சிஸ்டர் நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னு ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல. நார்வே நாட்டிலேருந்து நம்மளை பார்க்க ஒரு வந்திருந்தாங்கல்ல, அவங்க வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுட்டு பெருசு பெருசாக சும்மா ஒரு ஒரு வெங்காயத்தை நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்படி போட்டு இதை எடுத்து இப்படி மூடி வச்சிடலாம். இந்த தொக்கு மாதிரி ச தொக்கு கிரேவி எல்லாம் செய்கிறதுக்கு நைஸாக கட் பண்ணுறதுக்கு இதில் கட் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா பூ போல் நைஸாக கட் பண்ணி கொடுத்துரும்.
அப்படியா?
பார்த்தீங்களா எவ்வளோ நைஸாக கட் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம்,
ஈஸியாக அப்படி எடுத்துகிட்டு கொட்டிக்க வேண்டியதான் கிண்ணத்தோட. எப்படி கட் பண்ணியிருக்கு பாருங்கள். கிரேவி வேணும்ல நம்மளுக்கு, அதனால தான் நிறையாவே வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன்.
அதை தான் சாதத்தில் போட்டு சாப்பிட.
ஆமாம், வேறு குழம்பெல்லாம் கிடையாது, அதையே அப்படியே கிரேவியை தொட்டுக்கிட்டு சாப்பிட வேண்டியதான். மீடியமாக மூணு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன பழமாக தான் இருக்குது.
அரிஞ்சிக்கிற சோத்தை போய் பாரு. ரெண்டு கத்திரி பிஞ்சு நல்லா பிஞ்சாக இருக்குது. இதையும் நைஸாக அரிஞ்சு அதோட போட்டுக்குவோம். இந்த அரிஞ்சு தரமா நைஸாக அதை போடுங்க அதில்.
ம், இந்த தொக்குலேயே போட்டுக்குவோமா?
ஆ, நல்லாயிருக்கும்.
சரி, சாப்பிடையில நல்லா மென்று சாப்பிடையில நல்லாயிருக்கும். சரி, அரிஞ்சு போடுங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம ஊர் வயல்வெளின்னு வீடியோ போட்டிருந்தோம்ல, அந்த கொல்லையில் தான் நம்ம அந்த கத்திரிக்காய் அதெல்லாம் வாங்குகிறோம். அதனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காய், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
உடனே அப்பயே பறித்து அப்பயே வாங்குறது.
ஆமாம், காலையில் பறித்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்படி சமைக்கையில் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு முறுக்கு வீடியோ போட்டிருந்தோம். அது ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணுறது, பெரிய வீடியோ போடுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. ஏற்கனவே நம்ம பெரிய வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து இந்த வீடியோ எண்டில் கொடுக்குறேன், நீங்கள் தொட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். செல்வி, கோகிலா வரதன், தெய்வ யானை, பானன் அண்டு மோனிகா அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன், நீங்களும் கடவுளை வேண்டிங்க. ஆயிரம் கோடி தெய்வத்தையும் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் பெர்லின் அரவிந்த் ராஜ்குமார், அர்ச்சனா தேவி அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு பொண்ணு நல்ல பொண்ணு அமைஞ்சு நல்ல மணமகன் அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், சீரும் சிறப்புமா அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் ஸ்ரீராம் ஜெயராம்னு ரெண்டு பசங்க, அவங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
நல்லா ஆர்வமாக படிங்க, அதே சிந்தனையாக படித்து நல்லா அமோகமாக இருக்கணும் அப்படின்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் ஜெகந்தன், கமலேஷ், சுதர், ருத்திகா அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் சகல செல்வமும் பெற்று நூறு ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்படி வெந்திருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு ரெண்டாக வெடிச்சிருக்கு பாருங்க. வெடிச்சு போணுச்சுன்னா வெந்து போயிட்டுன்னு அர்த்தம்.
ஒரு பத் ஆமாம், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா வெந்துட்டு. கீரை கடையிற வீடியோ நிறைய போட்டிருக்கேன், இருந்தாலும் திரும்ப திரும்ப கேட்குறீங்க. சரி, அதையும் இன்றைக்கி சிம்பிளாக எடுத்துடலாம். இன்றைக்கி எப்படி கடைய போகிறேன்னா, அலசி அள்ளி வச்சுருக்கேன். ரெண்டு பட்டை மிளகா, அவ்வளவுதான். உப்பும் வந்து நம்ம வெந்த வேகட்டும், வெந்த உடனே போட்டுக்கலாம். இது மாதிரி ஆவி போகிற மாதிரி ஒரு பிளேட்டை வச்சு மூடிடலாம். இட்லி தட்டு தான் வச்சு நான் மூடியிருக்கேன். ஆமாம், நீங்கள் குக்கரில் போட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி ஓடிரும். இது மாதிரி எண்ணெய் சட்டியில் போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லாவே வெ வெந்து எடுக்கிறதுக்கும் நல்லா வரும்.
இவ்வளவுதாங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? இது மாதிரி தான். இது மாதிரி எல்லாத்தையும் இது மாதிரி எடுத்துக்குவோம்.
கீரை பாருங்கள் எப்படி வெந்திருக்கு, நல்லா வெந்துட்டு பாருங்கள்.
அருமையாக வந்துட்டு பிஞ்சு கீரை நல்லா வந்துருக்கு. போட்டுருக்கியா?
தண்ணியை கொஞ்சோண்டு இருத்து வச்சுட்டு கடைஞ்சிக்கிட்டு அப்புறமா நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம்.
ஆமாம்,
உப்பு போட்டுக்குவோம். உப்பு போடலை இல்லை இன்னும் உப்பு போட்டுக்குவோம்.
போகிறோம்.
அவ்வளவுதாங்க. நாங்கள் இப்படி தான் கடைஞ்சிக்குவோம். ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு மாதிரி கடைஞ்சிக்குவோம்.
ஏன்?
இன்றைக்கி இந்த மெத்தடு பெரும்பாலும் இப்படி தான் கடைஞ்சிக்கிறது.
ஆமாம்,
பூண்டு எங்கம்மா,
பூண்டு இதுக்கு அவ்வளோதான்
ஒரு பத்து பல்லு பூண்டு நசுக்கி அதில் போட்டுக்கணும்.
போட்டாச்சு. இப்போ கடையிறோம் பாருங்க.
அப்படியே கடைஞ்சிக்க வேண்டியதான். நல்லா குழைவாக கடைஞ்சி விட்டுக்க வேண்டியதான். அவங்க கீரையை கடையட்டும். நம்ம வந்து இந்த முருங்கைக்காய் தொக்கை தாளித்து விட்டுறலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட ஜீரகம். ஜீரகம் பொரிஞ்சோன்னா ஒரு பத்து பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை போட்டுக்கலாம். நல்லா ஒரு வாசம் வருது. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இது வதங்கிட்டு இருக்கட்டும். போய் ஒரு கொத்து கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்துருவோமா நம்ம செடியில்.
ஆமாம்,
கீரை பாருங்கள் எப்படி அருமையாக கடைஞ்சிட்டாங்களா, நல்லா குழைவாக இருக்கா கீரை. இப்போ வந்து கடைசியாக அந்த கொஞ்சோண்டு தேங்காய் பூ. ம்
கொஞ்சோண்டு தேங்காய் பூ போடுறேன். கீரை கடைஞ்சாச்சு, அதில் கொஞ்சோண்டு தேங்காய் பூ.
பெரும்பாலும் பூண்டு மிளகாயோட கடைஞ்சி வச்சுருவோம். இன்றைக்கி கொஞ்சோண்டு தேங்காய், அன்றைக்கி ஒரு நாள் தேங்காய் போட்டு கடைஞ்சேன்னு சொன்னேன். அது எப்படிக்கா தேங்காய் போட்டு கடையிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
இப்படி தான் இப்படி தான் கடைஞ்சிக்கிறது.
அவ்வளவுதான். இது ஒரு வாசமாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு மாதிரி கடைஞ்சிக்கிறது. அவ்வளவுதான். இப்போ அதை அள்ளி வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கீரை சூப்பராக இருக்கா?
இங்க பாருங்க, கீரை எப்படி இருக்குது பாருங்க.
அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன் சில பேர் சொல்லியிருக்கீங்க, நாங்கள் எந்த எப்படி கடைஞ்சாலும் பச்சை கலராகவே இருக்க மாட்டேங்குதுக்கா அப்படின்னு சொல்லி.
ஏன் அப்படி?
அது என்ன காரணம்னு தெரியலை. அதுக்கு முத நாள் கீரையாக இருந்தால் கூட அந்த மாதிரி பச்சையாக இருக்காது. கொஞ்சம் வதங்கி போயிடுச்சுன்னா அந்த மாதிரி கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு வந்து உடனே பறித்து உடனே வாசல்லையே வரும் கீரை, அதில் தான் நம்ம வாங்கி கடைஞ்சிக்கிறது. நல்லாவே இருக்கும் கீரை. பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு சின்ன கருவேப்பிலை மரம் இருக்குது. அதில் தான் அப்பப்போ வந்து பறிச்சுட்டு போயிடுறது. தேவைப்படுறது மட்டும் பறிச்சுட்டு போயிடுறது. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கியிருக்கு. பறிச்சுட்டு வந்த கருவேப்பிலையை போட்டு கட் பண்ணி வச்ச தக்காளியும் போட்டு நல்லா குழைவாக வேகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். அந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு விட்டுருவோம். தக்காளியும் நல்லா குழைவாக வேகும்ல. ஒரு ஸ்பூன் சோம்பு இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு குழைவாக வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம சின்னதாக ரெண்டு கத்திரி பிஞ்சு கட் பண்ணாங்கல்ல, அதையும் போட்டுருவோம். போட்டு இந்த கத்திரிக்காயும் நல்லா வேகட்டும். இந்த முருங்கைக்காய் வேக வச்சோம்ல, அந்த தண்ணி இருக்குது, அதில் கொஞ்சமாக ஊற்றி இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு நல்லா வேகட்டும். இப்போ காற்று ஆடி காற்று அடிக்குதா, அதனால நாலா பக்கமும் போகுது. இப்போ கத்திரிக்காயும் நல்லா வெந்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அதையும் நல்லா அப்படி இந்த கரண்டியால் இப்படி மசிச்சு விட்டுறலாம். இந்த கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சேர்ந்து ஒரு கிரேவி, நான்வெஜ் கிரேவி மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ முருங்கைக்காய் சதையை எடுத்து வச்சோமா, அது பாருங்கள் ஒரு பவுல் இருக்குது, இந்த பவுலால் அதையும் போட்டுக்கலாம். நாலு முருங்கைக்காய் எடுத்தோம், நல்லா நிறையாவே தான் இருக்குது. இல்லை பெரிய காயாக இருந்ததுல்ல.
நல்லா
எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். வேக வச்ச தண்ணி வேஸ்ட் ஆகாமல் அதிலே ஊற்றி விட்டுறலாம்.
அவ்வளோதான், சரியாக போச்சு.
அவ்வளவுதான். கொஞ்சமாக அது ஊற்றி வேக வச்சுக்கிட்டிங்கன்னா முருங்கைக்காய் இது மாதிரி வேஸ்ட் ஆகாமல் நம்ம கிரேவியில் ஊற்றிடலாம். கரெக்டாக இருக்கும். வேகட்டும் போது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அவ்வளோதாங்க, அருமையாக முருங்கைக்காய் கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிட்டு. இவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணல, இறக்கிக்கலாம். சூப்பராக இருக்கா? நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சாப்பிட்றலாம், சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்றலாம். நாங்கள் வந்து ஒரு படுக்கை போட்டாச்சு. அம்மா இதாங்க சாப்பாடு.
ஏம்மா?
இந்த பாருங்க, வெல்லம் உடச்சி வச்சுருக்காங்க காப்பிக்கு குட்டி குட்டியாக, சின்ன சின்னதாக ஒவ்வொரு துண்டு எடுத்து போட்டுக்கிறது டீ போடையில் காப்பி போடையில்.
ஆமாம்,
நல்லா இருக்காம்மா முருங்கைக்காய் தொக்கு?
சூப்பராக இருக்குமா, அருமையாக இருக்குது. கீரையும் அருமையாக இருக்குது, மாம்பழம் வேறு.
ஆமாம், அந்த மாம்பழம் வந்து பங்கனாம்பள்ளி மாம்பழம்னு வாங்கிட்டு வந்தாங்க.
ம்,
அது என்னமோ நல்ல சேப்பாகவே இல்லை, மஞ்சளாக இருக்குது.
இப்படி தான் இருக்கும் அது, அப்படி தான் இருக்கும்.
ஆ என்னம்மா எனக்கு நம்ம ஊர் நாட்டு பழம் தான் பிடிக்கிது. பங்கனாம்பள்ளி எனக்கு ரொம்ப அந்த டேஸ்ட்டும் பிடிக்கல, அது கலரை பார்த்தாலே மஞ்சள் மஞ்சேன்னு.
ம், நல்லா தான் இருக்கும். அது டேஸ்ட்டு வேறு இருக்கும்.
ஆமாம்,
நல்லா அருமையாக இருக்குப்பா.
கீரையும் நல்லா இருக்குது, பிஞ்சு கீரையை தொட்டு நல்லா இருக்குது.
எந்த தொட்டுக்கா இருந்தாலும் எங்களுக்கு மாம்பழம் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்,
அதனால மாம்பழம் வாங்கி வச்சுக்கிறது.
சாப்பாடு நல்லா அருமையாக இருக்குது.
இன்றைக்கி அருமையான சமையல் தான்.
இது அருமையான சமையல், நல்ல சாப்பாடு.
நல்ல சாப்பாடு. நீங்களும் இது மாதிரி தொக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். சாப்பிடாதவங்களும் கொஞ்சம் சாப்பிட்லாம். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. பாய்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.